இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வீட்லயே எப்படி சமோசா செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். ரெண்டு கப் மைதா எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்ச மாவை ஒரு கப் எடுத்து மூடி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மாவு ஊறிட்டு இருக்க நேரத்துல ஒரு பாத்திரம் எடுத்து அதுல ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்தி கொஞ்சமா உப்பு போட்டு அதை வேக வச்சிடலாம். நாலு வெங்காயம் எடுத்து அதை சின்ன சின்ன பீஸா நறுக்கிட்டு உதிரியா இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நாலு பச்சை மிளகாய் எடுத்து அதை பொடுசு பொடுசா நறுக்கிட்டு கொஞ்சமா மல்லித்தழை எடுத்து அதையும் நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து தோலை உரிச்சிட்டு நசுக்கிட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லித்தழை மூணையும் போட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் கறி மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் கார மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் மைதா மாவு எடுத்து தண்ணி ஊத்தி பேஸ்டா கலக்கி வச்சுக்கலாம் சமோசா ஒட்டுறதுக்கு. ஊற வச்ச மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சி வச்சுட்டு சப்பாத்தி உருட்டுற கட்டை எடுத்து மேலாக்குள்ள மாவு போட்டு நம்ம உருட்டி வச்சிருந்த மாவு எடுத்து வச்சு நல்லா மெலிசா இருக்க மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம், மொத்தமா இல்லாம. நாலு சைடும் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை ஒரு கத்தி எடுத்து அறுத்துட்டு ரெண்டா போட்டா நம்மளுக்கு தேவையான சமோசா பீடா ரெடி ஆயிரும். நீங்க சமோசா மடிக்கும் போது பீடா கையில ஒட்டுதுன்னா ஒரு தோசைக்கல் எடுத்து அதை சூடு பண்ணிட்டு பீடாவை எடுத்து தோசைக்கல் மேல வச்சு சூடு பண்ணி எடுத்தீங்கன்னா உங்க கையில ஒட்டாது. ரெடி பண்ணி வச்சிருக்க பீடாவை எடுத்து சமோசா ஷேப்புக்கு மடிச்சு வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ரெடி பண்ண ஸ்டப்பிங் எடுத்து உள்ள வச்சு எக்ஸ்ட்ரா வெளியில நீட்டிட்டு இருக்க பீடாவை நம்ம மைதா வச்சு கலக்கி வச்சிருந்த பசையை எடுத்து உள்ள வச்சு ஒட்டிடலாம். இதே மாதிரியே மீதி இருக்க எல்லா சமோசாவையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். அடுப்புல பாத்திரத்துல எண்ணெயை ஊத்தி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் சமோசாவை எடுத்து போட்டுக்கலாம். சமோசா கலர் பொன்னிறமா வர வரையும் வேக வச்சுக்கலாம். பொன்னிறமா வந்தோடனே நம்ம சட்டியில இருந்து சமோசாவை எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு சமோசா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.